நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உத்திராடம் நட்சத்திரத்தினுடைய தோஷம் போக்கும் கோயில் என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அந்த கோயிலினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். அதை விட இன்னும் முக்கியமாக இன்றைக்கி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். மிகப்பெரிய அளவில் நீங்கள் நிறைய மார்க் வாங்கி நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். நம்பிக்கையோட உறுதியோட உங்களுடைய பொதுத் தேர்வை எழுதிட்டு வாங்க. நண்பர்களே, இன்றைக்கி உத்திராடம் நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில் மற்றும் பரிகார ஸ்தலம் பற்றி நாம் பார்க்க போகிறோம். உத்திராடம் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் முதல் பாதமும் மகர ராசியில் 2, 3, 4 பாதங்களும் வருது. குணம் அப்படிங்கிறது தனுசு ராசி மகர ராசி இந்த ரெண்டுக்கும் உண்டான ஒரு குணம் அப்படின்னு இருக்கும். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் இந்த உத்திராடம் நட்சத்திரத்தினுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு அடுத்ததாக இதுக்குண்டான கோயில் என்ன, அங்கே என்ன வழிபாட்டு முறை செய்யணும், அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத லைனாக பார்த்துலாம் நண்பர்களே. நம்முடைய பதிவு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த பதிவுக்காக பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஆதரவு கொடுங்க. உத்திராடம் நட்சத்திரம் சூரியனுக்கு உண்டான நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் தான் உத்திராடம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் தனுசு ராசியில் இருக்குங்க. அடுத்த 3 பாதங்கள் பார்த்தீங்கன்னா மகர ராசியில் இருக்குது. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை எப்படி இருக்குன்னா ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மகர ராசியில் பிறந்தவங்க மற்றவங்கள ஆதிக்கம் செலுத்த தயங்காதவர்களாக இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அன்பும் இரக்க குணம் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் உண்மைக்கு முக்கியத்துவமாக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு அடிபணியவே மாட்டீங்க. ஏழை எளியவர்கள்னு சொல்லிட்டா அன்பு காட்டுவதிலும் அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு நல்லது செய்கிறதுக்கும் நீங்கள் ரொம்பவுமே போராடுவீங்க. உதவி செய்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு நீங்கள் செய்கிறதுல உங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சின்னு சொல்லலாம். ஒரு நல்ல விஷயங்களை பற்றி உங்கள் சொந்த பந்தம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, மக்கள்கிட்ட எப்பவுமே விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், விழிப்புணர்வு பற்றின விஷயங்களை பேசிக்கிட்டே இருப்பீங்க. உங்களை பார்த்தாவே வந்து மக்கள் சொல்லுவாங்க, இன்றைக்கி என்னப்பா கருத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு விழிப்புணர்வான ஆள்னு சொல்லலாம். இளமை துடிப்போடு இருப்பீங்க. வயசானாலும் சரி அந்த ஒரு இளமை துடிப்புங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். மக்களுக்கு விரோதமான எந்த செயலையும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. அப்படி யாராச்சும் செஞ்சுட்டா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நீங்கள் வச்சுக்க மாட்டீங்க. தட்டிக்கக்கூடிய முதலாளாகவும் நீங்கள் இருப்பீங்க. எங்கும் சரி எதுலேயும் சரி உங்களுடைய தலைமை ஸ்தானம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். மன உறுதி, அதிகமாக இருக்கும். நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்களால் மற்றவர்களை ஈஸியாக நீங்கள் கவர்ந்துருவீங்க. பல கலைகளில் உங்களுக்கு ஆர்வம் தேர்ச்சியும் வந்து உங்களுக்கு இருக்கும். ஒரு ஓவியமாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு சிலம்பமாக இருக்கட்டும், ஒரு கராத்தே, இல்லை வந்து ஒரு படிக்கிறது, பேசுகிறது, பல கலைகளில் ஆர்வமும் தேர்ச்சியும் இருக்கக்கூடிய ஆள்னு பார்த்தா உத்திராடம் நட்சத்திரம். நீங்கள் அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட மாட்டீங்க, எல்லாமே உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஆள்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையிடம் அளவுக்கு அதிகமான பாசம் உங்களுக்கு இருக்கும். உள்ளதை உள்ளபடி நீங்கள் வீட்டில் பேசுவீங்க, சொந்த பந்தம்கிட்ட பேசுவீங்க, நண்பர்கள்ட்ட பேசுவீங்க. அதனால் சில நேரங்கள் ஒரு மனக்கசப்பு ஏற்படும். உங்கள்கிட்ட வீண் விவாதம் அப்படின்னு வந்துச்சுன்னா கொஞ்சம் கூட சளைக்காமல் அவங்களுக்கு பதிலடி கொடுத்து சரியே சரின்னு சொல்லி அவங்களுக்கு நீங்கள் புரிய வச்சிருவீங்க. தொழில் நலம் சார்ந்த இயக்கங்களில் நீங்கள் தலைமை பொறுப்பேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆர்வம் உங்கள் மனசுக்குள் இருக்கலாம். எப்போதுமே உங்களை சுற்றி ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருப்பாங்க. உங்களோட நடத்தை, நீங்கள் பேசுகிற பேச்சு, நீங்கள் செய்கிற செயல் எல்லாருமே வந்து விரும்புவதாகத்தான் இருக்கும். எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த துறையில் நீங்கள் பெரிய ஆளாக இருப்பீங்க. அதே நேரத்தில் ஒரு மேனேஜர், அப்படி இல்லைன்னா ஒரு சூப்பர்வைசர் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களை கட்டுப்படுத்தக்கூடிய பொறுப்பில் நீங்கள் இருப்பீங்க. அடிமட்ட குடும்பத்தில் தான் பிறந்திருப்பீங்க. ஆனால் உழைச்சி ஏதாவது ஒரு வகையில் முன்னுக்கு வந்திருப்பீங்க, முன்னுக்கு வந்துடுவீங்க உங்கள் உழைப்பினால். உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய நட்சத்திரங்களில் உத்திராடம் முதன்மையாக கருதப்படுது. நண்பர்களே, இந்த மாதிரி குணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவசியம் கமெண்டில் சொல்லுங்கள். எஸ்னாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பரிகாரம் மற்றும் கோயிலுக்கு போகிறத நம்ம பார்க்குறோம் அப்படின்னாலுமே இதில் ஒரு பொதுவான ஒரு கருத்து ஒன்று இருக்குது, அதை நான் சொல்லிடுறேன். நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த பரிகாரம் செஞ்சாலும் சரி, நீங்கள் பிறந்த மாதத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர நாளில் தவறாமல் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அமைந்த கோயிலுக்கு போய் நீங்கள் அபிஷேகம் செஞ்சு அந்த நட்சத்திரத்திற்கு ஏற்ற அபிஷேகம் மற்றும் ஆராதனைகளை நீங்கள் சுவாமிக்கு கொடுத்துட்டு சுவாமிக்கு தேவையான பூ, மஞ்சள், குங்குமம், பழங்கள், கோயிலுக்கு விளக்கு கூத்துறக்கூடிய நெய் அல்லது எண்ணெய், இந்த மாதிரி சுவாமிக்கு தேவையான பொருள்களை அங்கே கொடுத்துட்டு உங்கள் நட்சத்திர தெய்வத்தை நீங்கள் வழிபட்டுட்டு வரும்போது அதே நேரத்தில் கோயிலுக்கு வெளியே அல்லது உங்கள் நட்சத்திர நாளில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளிய ஆதரவற்ற மக்களுக்கு உதவிகள் மற்றும் அன்னதானம் விளம்பரம் இல்லாமல் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய நட்சத்திர தெய்வம் உங்களுக்கு முழு யோகத்தையும் முழுமையான அருளையும் வாழ்வில் பெரிய ஏற்றத்தையும் தருவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 27 நட்சத்திரங்களின் வரிசையில் 21வது இடத்தை பெறுவது உங்கள் உத்திராடம் நட்சத்திரம். இதனுடைய அதிபதின்னு பார்த்தா சூரிய பகவான் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய அதிபதி. உங்களுக்கான கோயில் அப்படிங்கிறது, அதாவது உத்திராட நட்சத்திர கோயிலுங்கிறது அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர், அதாவது சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் உங்களுடைய நட்சத்திரத்திற்கான கோயில். இந்த கோயிலினுடைய மூலவர் பிரம்மபுரி ஈஸ்வரர், இன்னொன்று சுந்தரேஸ்வரன் சொல்லலாம். அம்மன் அதாவது தாயார் பிரம்ம வித்யாம்பிகை மீனாட்சி அம்மன். இந்த கோயில் தான் உங்களுடைய நட்சத்திர கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தா கீழப்பூங்குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் 500லிருந்து 1000 வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு பழமையான கோயில்னு சொல்லலாம். இந்த கோயிலினுடைய தல சிறப்புன்னு பார்த்தா தனி சந்நிதியில் இருக்கிற நடராஜர் ஆடுவதற்கு தயாரான நிலையில் அள்ளி முடிந்த ஜடமுடியோட காட்சி தருவது இந்த கோயிலினுடைய சிறப்பு. உத்திராடம் அப்படின்னா ஆடம்னு சொன்னால் முதலில் தோன்றியதுன்னு சொல்லி பொருள். 27 நட்சத்திரங்களில் மூத்த நட்சத்திரமாக உத்திராடம் இருக்குது. அப்படிங்கிறனால தான் முதல் முதலாக தோன்றிய உத்திராடம் நட்சத்திர தேவியான பூங்குடியாலை 26 நட்சத்திர தேவியரும் பாத பூஜை செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரருக்கு ஏற்பட்ட சகல தோஷங்களை நீக்கவும் வாழ்வில் முன்னேற்றம் பெறவும் நீங்கள் இழந்த செல்வங்கள், இழந்த புகழ், இழந்த அத்தனை விஷயங்களையும் நீங்கள் பெறறதுக்கு இந்த கோயிலினுடைய வழிபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்கள் உத்திராடம் நட்சத்திர நாளில் சிவனுக்கு விசேஷ பூஜை இருக்குது. நீங்கள் அந்த அன்னைக்கு வந்து இங்கே வழிபடுறது உங்களுக்கு மென்மேலும் சிறப்பு கொடுக்கும். இந்த கோயில் தோன்றியதற்கு ஒரு சின்ன ஒரு வரலாறு இருக்குங்க. படைப்பு தொழிலை செய்கிறதுனால பிரம்மனுக்கு ஒரு ஹெட்வெயிட், அதாவது ஒரு தலைக்கணம். சிவனை விட தானே உயர்ந்தவன் சொல்லிட்டு பிரம்மா வந்து மனசுக்குள் நினைக்கிறாரு. இந்த கர்வத்தை அடக்க நினச்சி பிரம்மாவினுடைய 5 தலைகளில் ஒரு தலையை வந்து சிவன் வந்து வெட்டிடுறாரு. தனது பாவம் தீர பூலோகத்தில் பிரம்மா சிவனை வழிபட்ட கோயில்னு பார்த்தா கீழப்பூங்குடி பழைய கோயில் அழிஞ்சு போச்சு. இப்போ புதுசாக கோயில் கட்டிக்கிறாங்க. அதாவது பிரம்மா வழிபட்ட அந்த பழைய கோயில் இடிஞ்சு போச்சு, சிதிலமடைஞ்சிருச்சு பல வருடங்கள் ஆனதுனால இப்போ புதுசாக கட்டிக்கிறாங்க. இங்குள்ள மீனாட்சி அம்மனுடைய நட்சத்திரம் உத்திராடம் அப்படிங்கிறது இங்கே பெரிய சிறப்பு. இதில் பிறந்தவர்கள் பிரம்மபுரி ஈஸ்வரரையும் இங்கே வந்து தாயார் மீனாட்சியும் உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு வழிபட வாழ்வில் முன்னேற்றம் அதிகமாகும். பௌர்ணமி அன்று சிவனுக்கு விசேஷ பூஜை நடக்குது. இதனுடைய இருப்பிடம் சொல்லி நான் மறுபடியும் சொல்லிடுறேன். மதுரையிலிருந்து 45 கிலோமீட்டர், சிவகங்கையிலிருந்து காரைக்குடி போகிற வழியில் ஒக்கூர்லேருந்து 12 கிலோமீட்டரு, அங்கிருந்து கீழப்பூங்குடி 3 கிலோமீட்டர். இங்கே வந்து அந்த கோயில் பிரம்மபுரி ஈஸ்வரர் இருக்குது கீழப்பூங்குடி அப்படிங்கிற இடத்துல. இந்த கோயில் எப்போ திறக்கிறாங்கன்னா காலையில் 7 to 11 மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். சாயந்தரம் 5லிருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் அந்த கோயில் வந்து திறந்திருக்கும். அதனால் அந்த நேரத்தில் போய்க்குங்க. உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு போகிறது தான் மிகப்பெரிய சிறப்பாக இருக்குங்கனால உத்திராடம் நட்சத்திரம் எப்போ வருதோ அதுக்கு முந்தின நாள் இரவே உங்கள் பயணத்தை பாதுகாப்பாக போய் நீங்கள் அங்கே தங்கியோ அல்லது அந்த நேரத்தில் நீங்கள் அங்கே ரீச் ஆகி நீங்கள் அந்த பூஜைக்கான பூஜை பொருட்கள் வாங்கிட்டு போய் சிவனை வந்து நீங்கள் வழிபட்டுட்டு வர்றது அப்படிங்கிறது மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும் உங்கள் நட்சத்திரத்திற்கு. அதனால் முடிஞ்சால் போயிட்டு வாங்க. வருடத்தில் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. அதாவது தனுசு ராசியில் உத்திராடம் நட்சத்திரம் இருந்தாலும் சரி, மகர ராசியில் இருக்கக்கூடிய 3 பாதங்களும் சரி, தவறாமல் இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டு வரும்போது உங்கள் தோஷம் நீங்கும், உங்களுடைய பாவம் போக்கப்படும், உங்களுடைய வாழ்வில் நீங்கள் இழந்த அத்தனை செல்வங்களும் சரி, நீங்கள் இழந்த மானம் மரியாதை செல்வங்கள் அனைத்தையும் உங்களுக்கு திரும்ப பெறுவதற்கு இது ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐதீகம் இருக்குது. அதனால் இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். நண்பர்களே, இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதலாகவும் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய கோயிலை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பதிவாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் பதிவோடு நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.